எண்ணுகிற வேளை ஒரு மோகினி பெண்ணாக வடிவெடுத்து அந்த அரக்கனோடு வாதம் மன்னவும் கண்டான் மோகினியானுடைய அழகை.
வடிவெடுத்து அழகை கண்கிறார்.
அதனால் என்னோடு வென்றிருக்க வர வேண்டும் என்று அழைக்க, உன்னோடு நான் வென்றிருக்க வரணுமானா அந்த வற்றாமர குளத்திலே வங்கி நீராடி கரையேறி வெளியிலே வந்து நீர் விட்டு நீர் குழைத்து உன் கண்டத்திலே திருநீர் அணிந்தார்.
அழைக்க வேண்டுமானா ஆ வந்து அணிந்தார்.
உன்னோடு நான் வென்றிருக்க வருகிறேன் என்பதாக கபடமாக சொன்னார்.
ஆ சொல்கிறார்.
கபடம் என்றறியாரே சென்றாள் அரக்கன்.
அரக்கனும்
முங்கி மழுகி எழுந்தரித்து நீர் விட்டு நீர் குழைத்து கண்டத்திலே திருநீர் அணிந்தான் வாருங்கள்.
எழுந்தரித்து ஆமா
அரக்கன் சரஸ் அந்த அலை கடலுக்கு பால் போய் விழுந்தான்.
விழுந்தது.
வெங்கொலையாக மாண்டான். அரக்கன் சரத்தை எடுத்துக் கொண்டு ஆடுமாடுகள் வைத்திருக்கின்ற சிவனிடத்திலே வந்து அத்தான அரக்கன் மாண்டான், கைலாசம் போகலாம் என்று சொன்ன கொண்ட கோலத்தை பார்த்தால் ஒழிய நான் கைலாசம் போக மாட்டேன் என்று சொன்னான் பாருங்கள்.
வந்து ஆ மாண்டான், போகலாம் ஆம்
மறுபடியும் பெருமாள் மோகினியாக நிற்க பெண்ணென்று நினைத்து ஆண்டவன் பெருமாள் என்று அறியாமல் கட்டித் தழுவினான்.
ஆ இருக்கின்ற வேளை
காமம் வருகிறது.
பெறுகிறது.
அதிலே முதலாவது ஒழுகும் காமத்தை சீ என்றான் ஏச்சானர்.
ஆம்
இரண்டாவது ஒழுகும் காமத்தை கை கொண்டு எந்த ஆரி அரைக்கும் நடக்கும் நடகால் பிறந்த விந்தை ஒரு பிள்ளையாகவே பிரம்மனும் உருபிடிக்கிறார்.
என்கின்ற வேளை ஆமா ஆ மறுபடிக்கிறார்
பங்குனி மாதம் பதினெட்டாம் தேதி சிவடம் வட்சயோகம் கூடிய சிவதினம் நிறைந்த பௌர்ணமி தினையிலே ஆதி அரிக்கும் அருணுக்கு நடுகால் பிறந்த ஆரி ஐயனுக்கு நடுகால் பிறந்த மணிகண்ட ஐயன் தர்மசாஸ்தா அருமை போடாலிங்க ஐயனார் வந்து பிறந்தார் மண்ணுலகிலே.
தேதியிலே ஆமா ஆ பிறந்த ஆ ஆமா
ஐயன் பிறந்தான் இல்லையா?
பிறந்திருக்கிறான்.
ஐயன் பிறக்கவும் அப்பன் பிறக்கணும் இல்லையா?
ஆ வேண்டும் அல்லவா?
இந்த வடக்கு மாகாணம் பிறக்கணும்.
வேண்டும்.
எங்கே பிறக்கிறார்?
எங்க எங்க பிறக்கிறான்?
அந்த கையிலே நல்ல